நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆறு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆறு மாடுகளும் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆறு மாடலும் ரொம்ப குறைவான விலையில் ஜெர்சி ப்ளஸ் HF கிராஸ் மாடுகளாக விற்பனைக்கு இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. வயல் குறைஞ்ச ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து வேணால் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை விட இந்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் அவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குது. இந்த இதுலேயே தாராளமாக ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கொத்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன மடி கம்மியாக இருக்கலாம், கண்டிப்பாக கண்ணு போட்டோம்னா நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல பட்ஜெட் விலையில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த ஜெர்சி கிராஸ் மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF கிராஸ் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. இந்த மாடுமே ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடு தாங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு. வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். இந்த மாடுமே ஒரு பட்ஜெட் விலையில் ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மாடு தாங்க. கடைப்பல் முளைப்பு, இரண்டாவது ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா மடி வைக்கும். தலையீத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குது. இந்த இடத்துலையும் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா சைஸ் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு HF கிராஸில் கடைப்பல் முறைப்பில் ரெண்டாம் நீத்தில் ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க.
மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் ஒரு பக்காவான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. கிளிக்கம் டேபிள் மாடு பார்க்க அழகாக இருக்குங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு ஈத்து. இந்த மாடுமே ரெண்டாம் ஈத்து மாடு தாங்க. ஃபைனல் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இந்த மாடுமே டைம் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இந்த மாடுமே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே தலையத்தில் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குது. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலே வந்து இப்போ கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. இப்போ என்ன கண்டிப்பாக மடி கம்மியாக இருக்கலாம். இன்னொரு இருபது நாள் ஆகும் நல்லாவே மடி எடுக்கும். கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புறாங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சத்தில் ரெண்டாம் நீத்தில் ஒரு மாடு வேணும், குறைவான விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு டாப் குவாலிட்டியான மாடுங்க. பல் வந்து பண்ணணும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு பண்ணை முறைக்கு நல்ல ஒரு அதிக கறவைத்திறனில் தலையீத்திலே பல் போடாத வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரி மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இல்லை ஒரே மாடாக தான் நல்ல தரமான மாடாக இருக்கணும் அப்படின்றவங்களும் தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல முகலட்சணம், நல்ல கலர்ஃபுல்லான மாடு, நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இந்த மாதிரி டைம் எடுத்துக்கலாங்க. அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே மாடு கன்று ஈனுங்க. நல்லாவே மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பல் போடல, தலையீத்துங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்பது எட்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். காலையில் ஒரு ஒன்பது லிட்டர் வரைக்கும், மாலை ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு மாடு தரத்தில் இருக்குது. இதனால் தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. அது வந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் கிராஸில் ஒரு ரெட்டினில் நல்ல முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் ஒரு பெருவெட்டான மாடுங்க. நல்ல பெருங்கூட்டில் இருக்குது. நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு தாங்க, தெளிவாக இருக்குது.
ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடுதுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு. நல்ல நீட்டு போக்கில் பெருங்கூட்டான மாடு. கடைப்போல் முளைப்பு இரண்டாவது ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குது. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவந்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்ல நீட்டு போக்கில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போதும் அதே தெளிவில் நல்லாவே இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து இப்போ கடைப்பல் முளைப்பு தாங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்து, தலையீத்தில் ஒரு கன்று தான் போட்டிருக்கு. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மடிசெட்டு இருக்குது. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. ஒரு பத்து பதினோரு லிட்டர் வரைக்கும் தலையீத்தில் கறந்துருக்குது. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு பட்ஜெட் விலையில் ரொம்ப குறைந்த விலையில் வேணும், ஒரு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த ஆறு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த ஆறு மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அது நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.